சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, ப்ரீவியஸ் டாபிக்னுடைய கண்டினியூட்டி. ஒரு வீட்டுல ஒரு நபர், தனிப்பட்ட நபர்கிட்ட வீட்டுல இருந்து வெளியில போறவங்க, வெளியில இருந்து வீட்டுக்கு வர்றவங்க, அவங்க கிட்ட எப்படி எப்படி எல்லாம் நல்ல விஷயங்கள், நல்ல வைப்ரேஷன், கெட்ட வைப்ரேஷன் எது மூலியமாகலாம் நம்ம கிட்ட வந்து அண்டுது அப்படின்றத பத்தின ஒரு குறிப்பு வந்து போன எபிசோட்ல நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ இப்போ இன்னைக்கு நாம திரு சுமதி அவர்கள் கிட்ட கேட்க போற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நெகட்டிவ் வந்துருச்சு, ஓகே, ஒருத்தர் ஆட்கொண்டுட்டாங்க, சரி, அப்போ அந்த நெகட்டிவ்ல இருந்து கிளென்ஸ் பண்றது எப்படி அப்படின்றத தான் நம்ம வந்து கேட்கணும். சோ வந்து நீங்க அதை பத்தி கொஞ்சம் விலாவரியா சொல்லணும். இப்ப நெகட்டிவ் ஒருத்தருக்கு வந்துருச்சு, ஓகே ரைட், அதனால அவங்க பாதிப்பும் அடையறாங்க. வீட்டுல தெரியுது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, நம்ம ஏதோ வீட்டுல சரியில்லை, ஏதோ நெகட்டிவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இப்ப அதை அவங்க கிளென்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ என்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி அவங்கள தங்களை தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்றத கொஞ்சம் விலாவரியா சொல்லிடுங்க.
தெளிவா கேள்வி கேட்டீங்க. கர்மா கிளென்சிங்க்கு வந்து நம்ம ப்ரோக்ராம் வந்து என்ன மாதிரி சொல்லியிருக்கோம்னா, போய் சுத்தி போடுறது சொல்லியிருக்கோம். நிறைய பேரு கர்மா கிளென்சிங் சொன்னது ஃபர்ஸ்ட் எடுத்தது லெமன் சுத்தி போடுறதுதான் தெரியும். ஆனா அதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சில பேருக்கு வந்து பெரிய அளவுக்கு நெகட்டிவ்ஸ் இருக்காது, அவங்களுக்கு நேரடியா ஆன்மீகத்துக்குள்ள போவாங்க.
Okay
ஆனா ஆன்மீகத்துல அடுத்தடுத்த படிநிலைக்கு அவங்க சென்று போயிடுவாங்க. ஏன் அவங்களால போக முடியுதுன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கர்மா அந்த இதெல்லாம் கிடையாது, பேக்கப் கிடையாது.
okay okay
ஆனா கர்மா பேக்கப் கொண்டவங்க என்னதான் ஆன்மீகத்துக்குள்ள நுழையணும்னு ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அவங்க கிடைக்காது, கிடைக்க வேண்டிய டைம்ல கிடைக்காது, அது இழுபறியாவே இருக்கும்.
okay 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 okay
அந்த மாதிரி ஆட்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விளக்கேத்துற விஷயத்துல சில பேர் வந்து வீட்டுல வந்து வேப்பெண்ணெய் விளக்கேத்த கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
okay okay
ஆனா ஆக்சுவலா விளக்கேத்தணும். ஏன் ஏத்தணும்னா, வடக்கு திசையை நோக்கி வேப்ப எண்ணெயில வேப்பங்கொட்டை 9 போட்டு செவ்வாய்க்கிழமை அந்த ராகு காலத்துல தொடர்ந்து வடக்கு நோக்கி அந்த விளக்கு ஏத்தணும்.
okay.
ஹாலுல ஏத்தணும்,
அதாவது அந்த விளக்கினுடைய திசை வடக்கு பார்த்திருக்கணும்.
வடக்கு பார்த்து ஏத்தணும்.
Okay
சில பேர் வந்து ஏத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வேப்ப எண்ணெய். ஆனா அது ஆக்சுவலா ஏத்தணும்.
okay
ஏன்னா அது ஒருவேளை அது கண் திருஷ்டியா இருந்தாலும் சரி, எனிமிங்களோட இதுவா இருந்தாலும் சரி, first அதை கிளியர் ஆகணும்.
okay okay okay.
ஓகேங்களா?
அதாவது நெகட்டிவ கிளென்ஸ் பண்றதுக்கு அது.
கிளென்ஸ் பண்றதுக்கு, கிளென்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தானே நீங்க இறை வீட்டுக்குள்ள வரதை பத்தி நீங்க யோசிக்க முடியும்.
ஓகே. ஆமா ஆமா.
இறை வீட்டுக்குள்ள வரதுக்கான எண்ணெய் வந்து இலுப்ப எண்ணெய் அட்ராக்ட் பண்றதுக்கான விஷயம்.
ஆ ம்
ஃபர்ஸ்ட் இதை கிளென்சிங் பத்தி நம்ம பேசிடலாம்.
ம்.
கிளென்சிங் பத்தி நம்ம பார்த்தோம்னா, அந்த ஈவினிங் 6 மணிக்கு மேல இந்திராட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவி இருக்காங்க.
ஓகே
அவங்களோட ஸ்தோத்திரம் மந்திரம் வந்து இருக்கும்.
ஓகே
அது கரெக்டா ஈவினிங் 6 மணிக்கு போட்டணும்.
ஓகே.
அது இந்திராட்சி யாருக்கு நிறைய பேர் தெரியாது.
அந்த தேவியினுடைய பேர் இந்திராட்சி.
ஆமா, நிறைய பேருக்கு இந்திராணி தான் தெரியும்.
Okay
இந்திராட்சி அப்படின்ற பேரு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
okay
ஆக்சுவலா அவங்க வந்து சிவனோட அம்சம் சொல்றாங்க.
okay
ஓகேங்களா? அவங்களோட வைப், அவங்களோட மந்திரம் வந்து கரெக்டா ஈவினிங் 6 மணிக்கு பிளே ஆகணும். நீங்க யூடியூப்ல போட்டு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
okay
அந்த கரெக்டா அவங்களோட ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கும்.
okay
அதை நீங்க ஒரு யூடியூப்ல பிளே பண்ணாலும் சரி, டிவில போட்டு பிளே பண்ணாலும் சரி, அந்த 6 மணிக்கு பிளே ஆகணும்.
okay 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 okay
அது ஆக ஆக வீட்டுல இருக்க கண் திருஷ்டியா இருக்கட்டும் சரி, நெகட்டிவ்ஸா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் கிளியர் ஆயிட்டே இருக்கும்.
okay okay okay.
ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆயிட்டே இருக்கும்.
ஆ
எல்லாத்துக்கும் மேல நம்ம வீட்டுக்கான இது வந்து நீங்க சொல்லிருக்கீங்க, ஓம்ன்ற அந்த மெடிடேஷன் சவுண்டுன்றது.
பெரிய மந்திரம் நம்ம போடணும்னு கூட அவசியம் கிடையாது.
ம்.
வெறும் ஓம், அந்த ஓம் வந்து அப்படி பேஸ் வாய்ஸ்ல இருந்து வந்து அப்படியே அந்த வீடே வைப்ஸ் நிரம்புற மாதிரியான ஒரு சவுண்ட் மட்டும் காலையில போட்டுட்டுனா முடிஞ்சுது.
ஆமா,
ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆகும். கண் கூட நமக்கு தெரியும் கிளென்ஸ் ஆகுறது.
பிரம்ம முகூர்த்த நேரத்துல
நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிச்சு அந்த அந்த நாளைக்கு அந்தந்த ஓரை வரும்ல, 6 to 7 அது வரைக்கும் கண்டினியூ ஆகட்டும்.
ஓகே. ஆமா. ஓகே
சில பேர் 4 மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்க மாட்டாங்க.
okay
அப்படியேப்பட்ட ஆட்கள் வந்து இப்ப திங்கக்கிழமை 6 to 7 சந்திரன் ஓரை, செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஓரை சொல்லிட்டு சந்திரன் ஓரை சொல்லிட்டு அந்தந்த கிழமையில வர 6 to 7 வந்து அவங்களோட ஓரை.
okay okay ஓகே
அந்த டைம்ல நீங்க வீட்டுல விளக்கேத்தி இந்த மாதிரி ஓம் சாண்டிங் பண்ணாலே போதும். ஏன்னா நம்மளால உட்கார்ந்து சாண்ட் பண்ற அளவுக்கு சில பேருக்கு டைம் இருக்காது.
okay. ஆமா ஆமா ஆமா.
காதுலதான் ஒலிக்கட்டுமே, அந்த வைப் வீடு ஃபுல்லா பரவட்டுமே. இப்ப நீங்க மந்திரம் சொன்னா அது உங்களுக்கு மட்டும்தானே, வீட்லயே நீங்க வைபா வச்சுக்கிட்டீங்களா வீட்டுல 10 பேர் இருந்தாலும் சரி 5 பேர் இருந்தாலும் சரி எல்லாருக்கும் போய் சேரும்ல.
ஆமா. உயிருள்ள மனிதர்களுக்கும் அது போய் சேரும், ஜீவன்களுக்கும் போய் சேரும், உயிர் இல்லாத ஜட பொருள்களும் அந்த சத்தத்தை கிரகிச்சுக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட். எல்லாத்துலயும் ஒரு நல்ல ஒரு வைப் இறங்கும், வீடே நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். பவர் இறங்கும்னு சொல்லதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கிளென்ஸ் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆகும்.
ஓகே
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிளென்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வைப் வர ஆரம்பிக்கும்.
ஓகே
அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதாகட்டும்.
ஓகே.
இந்த விளக்குல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேப்பெண்ணெய் விளக்குல அந்த பேர் சொல்லாதது சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா சொல்லக்கூடாது பேரு, அது ஏன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
அதை கூட பக்கத்துல வைக்கணும், அந்த விளக்கு பக்கத்துல.
பேர் சொல்லாதது. Okay
ஆமா, அதுவும் அந்த விளக்கு பக்கத்துல வைக்கணும்.
okay okay
இதெல்லாம் எனக்கு வந்து எங்க குரு எங்களுக்கு சொன்னது. இதுல சில விஷயம் எனக்கு எங்க அம்மா சொன்னதும் இருக்கு. ஏன்னா எங்க அம்மாவும் எனக்கு ஒரு குரு தான்.
okay okay.
அது போல எனக்கு கிடைச்ச குருமார்கள் வந்து கண்டிப்பா எனக்கு எல்லா விஷயமும் ஜோதிடத்துலயும் சரி ஆன்மீகத்துலயும் சரி எல்லாத்துலயுமே என்னை கைட் பண்ணி என்னை இந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒழுங்குக்கு கொண்டு வந்தது கண்டிப்பா எங்க அம்மா மட்டும்தான்.
அவங்க தான் வந்து முதன்மை குரு இன்னும் சொல்ல போனா. ஓகே. ம்.
அந்த விஷயத்த நான் ஃபாலோ பண்றேன். ஏன்னா நான் குழந்தைல இருந்து சில சீன்ஸ் எல்லாம் நான் பாக்குறேன். அதனால என்ன இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லெமன் வந்து சில பேர் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே கட் பண்ணி குங்குமம் வச்சு வாசல் இப்படி வைப்பாங்க, ரெண்டு பக்கம் வைப்பாங்க.
ஓகே ஓகே.
அதுல என்ன பண்ணணும் அப்படின்னா மிளகாத்தூளோட குங்குமத்தை கலந்துடணும்.
மிளகாத்தூளோட குங்குமத்தை கலந்து போடணும். ஓகே.
கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வெட்டின லெமனை வச்சு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி ரெண்டு வாசல்ல ரெண்டு பக்கமும் வச்சிடணும்.
அதாவது மிளகாத்தூள் வந்து நெகட்டிவை கிளென்ஸ் பண்றதுக்கு, குங்குமம் வந்து நல்லதை ரிசீவ் பண்றதுக்கு, ரெண்டும் ஒன்னா ஒரு சேர நடக்கிறதுக்கு.
ரிசீவ் பண்றது. ஸோ கரெக்ட். அந்த ரெண்டுத்துலயும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் வாசல்ல வைக்கணும். இது வந்து எவ்ரிடே வைக்கணும்னு சொல்றாங்க.
Okay okay
ஏன் சொல்றாங்க அப்படின்னு இருக்கும்போது, கெட்ட எண்ணங்கள், கெட்ட ஆத்மாக்கள், எந்த ஒரு வீட்டுல நெகட்டிவ்ஸ் எந்த மாதிரியான தாக்குதல் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா கிளென்ஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு point சொல்லியிருக்கிறாங்க.
okay ஓகே
எல்லாத்துக்கு மேல குளியல். எல்லாரும் என்னன்னா பாத்ரூம்ல வந்து லேடிஸ் எப்பவும் மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த மஞ்சள் சாதாரண மஞ்சளா இல்லாம நீங்க சமையபுரம் இருக்காங்க, சமயபுரம் மாரியம்மன் அவங்க கோயில்ல நீங்க என்ன பண்ணிடுங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் நீங்களே கைப்பட கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கடையில கொடுத்து அரைச்சி அது கோயில்ல அந்த 1 கிலோவோ அரை கிலோவோ அப்படியே எடுத்துட்டு போய் சமயபுரம் மாரியம்மன் கிட்ட போய் உள்ள வச்சு கொடுக்க சொல்லுங்க.
okay. ஆ ஆ ஆ ஆ. ஓகே ஓகே. அதான் மூலவர் கிட்ட வச்சுட்டு ஓகே
கொடுக்க சொல்லிட்டு வச்சு கொடுக்க சொல்லுங்க. அந்த குங்குமத்தை உங்க வீட்டுல இருக்க லேடிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்க பொண்ணுங்களா இருக்கட்டும், உங்க மருமகளா இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி அதை வந்து அவங்க மஞ்சள் வந்து தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஓகே ஓகே ஓகே.
எந்த ஒரு இடத்துக்கு போறதா இருந்தாலும் பாதத்துல மஞ்சள் வைக்கிறது ரொம்ப விசேஷம்.
பாதத்துல மஞ்சள் வைக்கணும்.
ஆமா, இது எனக்கு தெரிஞ்ச அனுபவம் உண்மை.
ஓகே.
அது எந்த மாதிரி கோயில் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு நீங்க போறதா இருந்தாலும் சரி, ஒரு கெட்ட இடத்துக்கு நீங்க போறதா இருந்தாலும் சரி.
ஓஹோ, நம்ம பாதத்துல வச்சுட்டா நம்ம எந்த இடத்த மிதிச்சாலும் அதனுடைய நெகட்டிவ் வைப்பு பாசிட்டிவ் வைப்பு ரொம்ப இதுவாக நியூட்ரலா ஆயிடும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஓகே,
அந்த இடத்துல பாசிட்டிவ் இருக்குன்னா உங்களுக்கு எனர்ஜி ஜாஸ்தியா இருக்கும்.
எனர்ஜி ஜாஸ்தி, நெகட்டிவ் இருந்தாலும் உங்களுக்கு
அதோட நெகட்டிவ் இருந்தா உங்களை நீங்க புல்லட் ப்ரூஃப்னு வச்சுக்கோங்களேன்.
Okay, super.
கர்மா ஃபர்ஸ்ட் தாக்குறது காலு.
ஆமா, கரெக்ட்.
ஓகேங்களா? அது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் செருப்பை கூட கழுவிட்டு வரணும் இந்த ப்ராசஸ்ல சொல்லுவாங்க. இது வந்து நான் சாதாரணமா செய்ய போன விஷயம். ஆனா எனக்கு அனுபவம் உண்மை. எனக்கு அந்த மஞ்சள் காலுல நான் ஃபுல் பாதத்திலேயே நான் அப்ளை பண்ணிடுவேன்.
ஓகே
அப்ளை பண்ணிட்டு தான் எனக்கு கோயிலுக்கு போறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அதே சமயம் நெகட்டிவ்லாம் கிடையாது.
ஓகே.
சில பேர் வீடு நமக்கு வைப் சரியில்லை, ஆனா போக வேண்டிய சூழ்நிலை. அப்போ அந்த வீட்டுல இருக்கிற கெட்ட விஷயம் கூட நம்மள அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது போது நான் எனக்கான விஷயம் நான் அந்த பண்ணிப்பேன்.
ஆமா. Okay
எல்லாத்துக்குமே குளியல், உப்பு குளியல். அந்த உப்பு குளியல் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்லுப்பு போட்டு குளிக்கணும்னு சொல்லிட்டு.
okay
நார்மலா அது கல்லுப்பு மட்டும் கிடையாது. அந்த கல்லுப்பு எப்பவுமே பாத்ரூம்ல ஸ்டாக் இருக்கணும்.
ஓகே
அது கூட வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மஞ்சள் சாமி கிட்ட இருந்து வந்த மஞ்சளும் லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஓகே
ப்ரூ பேக்கெட் அந்த கர்மா கிளென்சிங் வந்து ஓவரா அஃபெக்ட் ஆயிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல தினமும் ரெகுலரா நீங்க உப்பு குளியல் ஓகே.
okay
நீங்க தினமும் தலை குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெறும் பாதம் வரைக்கும் நீங்க உப்பு தண்ணி ஊத்துனாலும் ஓகே.
ஓகே.
இது இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நான் என்ன சொல்றேன், ப்ரூ பேக்கெட், கரெக்ட்.
அந்த ப்ரூ பேக்கெட் சொன்னீங்க.
அந்த ப்ரூ பேக்கெட் வந்து என்னன்னா 10 ரூபா ப்ரூ பேக்கெட், 2 பாக்கெட்டு, ஒரு கிலோ சால்ட்.
ஓகே ஓகே
என்ன சால்ட்னா உப்பு, கல் உப்பு கிடையாது, நார்மல் சால்ட் Powder.
okay. Bru packet வந்து கர்மா கிளென்சிங்க்கு பயன்படுத்துறாங்களா?
நமக்கு இது வந்து நமக்கு தாமரை அம்மா சொன்னது ஓப்பனா சொல்லணும்னா, எனக்கான கர்மா கிளென்சிங் அந்த நீலி விஷயத்துல நான் பாதிக்கப்படும் போது அது வந்து அரபிக் கண்ட்ரி அந்த பக்கம் அரபியர்கள் கிளென்சிங் அந்த அது வந்து ரொம்ப பவர்ஃபுல் சொன்னாங்க.
ஓகே ஓகே ஓகே. அரேபியர்கள் வந்து பாரம்பரியமா ஃபாலோ பண்ற ஒரு கிளென்சிங் முறைன்னு சொன்னாங்க.
எனக்கு அப்ப தெரியல. ஆனா நான் எனக்கு முகத்துக்கு மட்டும் அப்ளை பண்ணக்கூடாதுமா, சால்ட் 1 கிலோவோட 2 ப்ரூ பேக்கெட்டை மிக்ஸ் பண்ணிடணும்.
ஓகே,
மிக்ஸ் பண்ணிட்டு கழுத்துல இருந்து ஃபுல்லா கீழே வரைக்கும் அப்ளை பண்ணணும்.
மிக்ஸ் பண்ணிட்டு okay
apply பண்ணிட்டு குளிச்சிடணும். அதுக்கப்புறம் சோப் போடக்கூடாது.
okay okay.
ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலா சால்ட் பாத்துக்கான எங்களுக்கு கிடைச்ச ஒரு இது தாமரை அம்மா எங்களுக்கு கொடுத்த ஒரு ப்ரொசீஜர்.
Procedure. Okay
கண் கூட தெரிஞ்சது கர்மா கிளென்சிங் ஆனது. சோ ரொம்ப அஃபெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு, ரொம்ப மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நம்மள பிளாக் பண்ணுது அப்படின்ற பட்சத்தை ஆட்டோமேட்டிக்கா அவங்கவுங்க இதை செய்ய ஆரம்பிச்சுட்டா அது clear ஆயிடும்.
okay okay ஓகே. அதான் மஞ்சளுக்கு நிகராக அல்லது அதுக்கு ஆல்டர்னேட்டிவா?
ஆமா, எல்லாத்துக்குமே வீட்டுல வந்து ஒருத்தர் வந்துட்டு போறாங்க அப்படின்ற போது அந்த வெட்டி வேரா, வெட்டி வேர், அப்புறம் கல்லுப்பு, அப்புறம் மிளகு தூள், இந்த 3 விஷயத்தையும் என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி துடைக்க போற தண்ணி, அதை மாப் பண்றோம்ல, அதை துடைக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ண சொல்லிருக்காங்க.
ஓகே okay. Okay okay ஓகே okay. மறுபடியும் இன்னொரு தடவை சொல்லுங்க. வெட்டி வேறு, கல்லுப்பு, மிளகு, ஓ,
வெட்டி வேர், கல்லுப்பு, மிளகு. ஓகேங்களா? இந்த எல்லா விஷயத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை மாப் பண்ற அந்த தண்ணியில அதை கலந்து வீடு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தொடச்சிடணும்.
ஓகே ஓகே.
அது ஏன்னா ஊறி இருக்கணும், அது ஆட்டோமேட்டிக்கா தண்ணியில போட்டா கரைஞ்சிருன்னு வச்சுக்கோங்க.
ஓ, கொஞ்ச நேரம் அது ஊறி இருக்கணும். ஓகே ஓகே.
அது ஏன் பண்ணணும் அப்படின்ற போது நிறைய பேர் வீட்டுக்கு வராங்க போறாங்க. ஒண்ணும் இல்லப்பா, நம்ம ஜோதிட கன்சல்டேஷன் மாதிரி நிறைய பேர் வீட்டையே ஆபீஸா வச்சிருக்காங்க. சோ பொதுமக்கள் வந்து போறாங்க, அது யாரோட யாரா எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்களும் இருப்பாங்க, கரெக்ட்.
ஆமா.
ஆனா அதனால நம்ம பாதிக்கப்படக்கூடாது, ஏன்னா நமக்கு ஃபேமிலி இருக்கு, ஓகேங்களா?
ஆமா.
நம்மள நம்பி நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களும் நல்லா இருக்கணும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது செல்ஃப் கிளென்சிங், வீட்டுக்கான கிளென்சிங் வந்து இந்த ப்ராசஸ் வீடை துடைக்கணும்.
ஓகே.
இது எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம்.
ஆனா நீங்க சொன்ன இந்த வெட்டி வேரும் அந்த கல்லுப்பு எனக்கு புதுசா இருக்கு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை கேள்விப்படுறேன்.
வெட்டி வேர் வந்து வாசனை வீட்டுல இருந்துகிட்டே இருக்கணும்.
ஓகே.
எந்த அளவுக்கு வீட்டுல வெட்டி வேர் வாசனை இருக்கோ அந்த அளவுக்கு வீடு கிளென்ஸ் ஆகும்.
ஓகே.
ஸ்பிரிச்சுவலா எந்த ஒரு தெய்வம் வந்தாலும் ஈஸியா வீட்டுக்குள்ள வந்துருவாங்க.
ஓகே.
அதனாலதான் குளியல கூட வெட்டி வேர் போட்டுதான் உடம்பு கூட தேய்ப்பாங்க.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? வெட்டி வேர் பவுடர் கூட இருக்கு. நம்ம சாம்பிராணி பவுடர்ல வெட்டி வேறு, மருதாணி பூ, அந்த மாதிரி நிறைய இருக்கு. மூலிகை சாம்பிராணின்னு சொன்னா அதுல வெட்டி வேர் அடங்கும்.
ஓகே. அதனாலதான் உங்களுக்கு வந்து எல்லா மூலிகையிலயும் சம்பிரதாயத்துக்காவது கொஞ்சம் வெட்டி வேர் வந்து இருக்குது.
ஆமா, அதனால அந்த வெட்டிவேர் விஷயம் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒரு பிளாக்ல அப்படின்னு இருக்கும் போது சிவன் கிட்ட ஒரு விஷயம் நீங்க பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. Okay okay okay
சிவலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு அவங்க மேல இவ்வளோ வில்வம் எடுத்து அவர் தலையில வச்சு கொடுக்க சொல்லிட்டு Ponnambalam, திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவம், மகாலிங்கம், மத்திய சுனாசே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டு 8 தடவை சுத்திட்டு நம்ம அந்த எடுத்துட்டு வந்துடணும்.
okay. மத்திய சுனாசி. ஓகே ஓகே.
இது நம்ம வில்வத்தை எடுத்துட்டு வந்துடணும்.
வில்வத்தை எடுத்துட்டு வந்துடணும்.
எடுத்துட்டு வந்து வீட்டுல அதை அரைச்சி அதை தண்ணியில நம்ம இது பண்ணிட்டு இந்த இடத்துல உச்சந்தலையில வச்சு அந்த வில்வ தேய்ச்சி நம்ம வில்வ குளியல் பண்ணணும்.
Okay okay
இது வந்து யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே
பெரியவங்களுக்கு ஸ்பெஷல் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த குழந்தைங்களுக்கு சில பேருக்கு வந்து ஈஸியா அஃபெக்ட் ஆகுறது குழந்தைங்களுக்கு தான்.
okay
ஈஸியா Affect ஒருத்தர் ஆளா டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ஒண்ணு அவங்க வீக்கான சொல்ல இருக்கணும், இல்லையா அது குழந்தையா இருக்கணும்,
okay. ஆமா, குழந்தைங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவான மைண்ட், சென்சிட்டிவான ஆறான்னு சொல்லுவாங்க.
சென்சிட்டிவ். ஆமா, கரெக்ட்.
ஓகே
அப்போ அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாது. இந்த பசங்களுக்கு, இந்த குழந்தைங்களுக்கு வாரத்துல ஒரு நாளாவது இப்படி ஒரு வில்வ குளியல் கன்ஃபார்ம் வேணும்.
ஓகே
அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களும் ஸ்மூத்தா இருக்கும். அடுத்தடுத்து அந்த பசங்க யோசிக்கிற திறனும் நல்லா இருக்கும்.
ஓகே.
வில்வம் பத்தி சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே தெரியும். அது சயின்டிபிக்காவும் சரி ஸ்பிரிச்சுவலாவும் சரி, எந்த அளவுக்கு பவர்ஃபுல்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கே வில்வம் நம்ம ட்ரெடிஷனல் ஆயுர்வேதிக் மெடிசன்ல பயன்படுத்துறாங்களே.
சொல்ல போனா பைத்தியம் தெளியறதுக்கு கூட வில்வ குளியல் தேவைன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா இருக்கும் பிரெயின் அப்படின்றது சொல்றாங்க.
ஆமா ஆமா. ஓகே. ஆனா இப்ப நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு புது புது தகவல்னா, ரொம்ப பிளாக் அஃபெக்ட் ஆயிருக்குதுன்னா அதுக்கு இது கேட்கும்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் அதுல இருக்குதுங்களா?
ஆமா, கண்டிப்பா.
Okay
ஏன்னா சிவலிங்கத்துக்கு மேல நீங்க பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்தது, ஓகேங்களா?
ஓகே
அது சிவலிங்கம் கிட்ட மட்டும் நான் சொல்லல.
okay
அதே மாதிரி இன்னொரு ப்ராசஸ், ரொம்ப அருமையான ப்ராசஸ், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சில குழந்தைங்க ஒரு 10 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க தூக்கத்துல அழுவும், தூக்கத்துல எழுந்து உட்காந்து
okay.
கரெக்ட்.
அந்த பசங்களுக்கான ப்ராசஸ் என்னன்னு தெரியுங்களா?
ஓகே.
அருகம்புல்.
Okay.
Vinayagar கோயில்ல ஒரு கட்டு அருகம்புல் எடுத்துட்டு போயிட்டு விநாயகர் கிட்ட மூலவர் கிட்ட வச்சுட்டு 8 தடவை உங்களுக்கு என்ன மந்திரம் சாண்ட் பண்ணணும்னு தோணுதோ, ஓம் Come கணபதியாக இருக்கட்டும், வக்ரதுண்டாய ஹும் இருக்கட்டும், எது அதுவா இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு விநாயகரை இவரு கணபதியே நம்ம மட்டும் சொல்லிட்டு 8 தடவை ரவுண்ட் வந்துட்டு அவர்கிட்ட அந்த அருகம்புல் வாங்கிட்டு, குழந்தைங்க தூங்குறாங்கல்ல, அந்த தலையணை உரை இருக்குங்கள, தலைக்காணிக்கு தலையணை உரைக்கு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும்.
Okay. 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 Okay.
Spread பண்ணி விட்டு அந்த குழந்தைய தூங்க வச்சீங்கன்னா செம்மையா குழந்தைங்க தூங்கும், பீஸ்ஃபுல்லா தூங்கும்.
Okay.
எந்த ஒரு நெகட்டிவான டிஸ்டர்பன்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது.
ஓகே. அது விநாயகர் சம்பந்தப்பட்ட எந்த மந்திரமாக வேணாலும் இருக்கலாம்.
எதுனாலும் இருக்கலாம்.
எது வேணாலும் இருக்கலாம்.
ஏங்க எல்லாருக்குமே மந்திரம் தெரியணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
வெறும் ஓம், அந்த ஓமுக்கு சொல்ற விதம் ஒண்ணு இருக்கு.
ஆமா,
சில பேரு நான் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க, பூசாரி ஆகட்டும் அவங்கள மூக்குல இருந்து மந்திரம் சொல்லுவாங்க.
மூக்குலன்னு சொல்லுவாங்க.
எனக்கு அது கேட்கவே பிடிக்காது சொல்லுவாங்க. எனக்கு என்ன மந்திரமாக, ஆனா அவங்க லென்த்தா பெரிய மந்திரம் சொல்லுவாங்க.
அந்த உச்சரிப்பு அடிவேர்ல இருந்து வரணும். ஆமா.
ஆனா அந்த பெரிய மந்திரத்தோட பவர் வந்து சொல்ற விதத்துலதான் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சின்ன மந்திரமான அந்த ஓம், ஓகேங்களா, அந்த ஓம்ன்றது சின்ன வரி, ஆனா அது எவ்வளவு பெரிய வைப் கொடுக்கும்.
ஓகே. ஆமா,
எங்க இருந்து சொல்லும் போது மூலாதாரத்தை டச் பண்ணி ஃபுல் சக்கரையும் தொட்டுட்டு சக்கரை ஃபுல்லா தொட்டு அந்த மந்திரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு பவர்ஃபுல்.
ஆமா, கரெக்ட். அதனாலதான் உங்களுக்கு வந்து இந்த முஸ்லீம்ல ஓதக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து அடிவேர்ல இருந்து அவங்க ஓதுவாங்க அந்த குரான்
ஃபுல்லா அந்த ரீங்காரம், அந்த ரீங்காரம் ரொம்ப முக்கியம். அப்படியே இன்னும் இறங்கணும். அந்த இறங்கும் போது அப்படியே உங்க டோட்டல் பாடி கிளென்ஸ் ஆகுறத நீங்க ஈஸியா உணர்வீங்க.
ஆமா ஆமா. அதனாலதான் நிறைய உடம்பு சரியில்லாத நம்ம அத மத பேதமே இல்லாம பாகுபாடு இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கு கூட உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஆமா தர்காக்கு எடுத்துட்டு ஓடுறோம்.
ஓடுறோம்ல நம்ம, அப்ப செல்ஃபா நம்மளே பண்ணிக்கிட்டா நம்ம மத்தவங்களை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது.
கரெக்ட்.
அது ஒரு ப்ராசஸ்னா இத்தனை ப்ராசஸ் சொல்றோம்ல, இத்தனை ப்ராசஸ் செய்யும் போது உங்க வீடு என்ன ஆகும்?
கரெக்ட் கரெக்ட். ஆமா, கரெக்ட்.
கிளென்ஸ் ஆகுறது மட்டும் இல்லாம நாளைக்கு அந்த வீடு கோவிலாவே ஆகும். வரவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, என்ன ஒரு பீஸ்ஃபுல் இந்த வீடு. அதே மாதிரிதான் வீட்டுல இருக்க லேடிஸ், தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு எத்தனை கோவனாலும் இருக்கணும், ஒர்க் ப்ரெஷர் கூட இருக்கட்டும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை கூட இருக்கட்டும், சமைக்கும் போது மட்டும் காட்டிடாதீங்க.
ஓகே ஓகே. Correct correct.
சமைக்கும் போது மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிட்டு கடவுளோட மந்திரத்தை ஏதாவது சொல்லிக்கிட்டு நல்ல விஷயங்களை நினைச்சுக்கிட்டு கூட நீங்க சமைங்க.
அந்த வைப் அந்த சாப்பாட்டுல இறங்கும்.
சாப்பாட்டுல இறங்கணும், அது எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
ரைட்.
ஓகேங்களா?
ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஏன்னா இந்த சந்திரன் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் ஒருத்தர் கேட்டாங்க, உங்க ஒய்ஃபுக்கு என்ன சந்திரன் கர்மாவா அப்படின்னு கேட்டாங்க.
okay okay
ஆக்சுவலா எனக்கு சந்திரன் கர்மாவை நான் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியல.
ஓகே
காலேஜ் படிச்சு முடிச்சு நான் கேட்டது நியூட்ரிஷன், சைக்காலஜி, இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு கிடைக்கல கடைசியில.
ஓகே okay. அதுவே சந்திரனுடைய காரகத்துவம் தான்.
கரெக்ட். ஆனா ஆசைப்பட்டு அதை கேட்டேன், எனக்கு அந்த ஒரு விஷயம் கிடைக்கல.
ஓகே.
சூரியன் கர்மா சம்பந்தப்பட்ட ஃபீல்டு படிச்சுட்டேன். ஆனா படிச்சு முடிச்சாலும் எனக்கு இன்பில்ட்டா இருக்கிற விஷயம் வந்து சந்திரன் கர்மா பத்தி மட்டும்தான்.
ஆமா,
ஏன்னா எனக்கு ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வார்த்தை வந்து அவங்கள அப்படியே பீஸ்ஃபுல்லா கொண்டு வந்துடணும்.
கரெக்ட்.
அவங்க செய்யறதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொண்டு வரணும்ன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கே தெரியாம பல பேருக்கு நீங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கீங்களே.
அது நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இன்னொன்னு சமையல், எனக்கு சமையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு செய்யறது ஆக்சுவலா நான் கத்துக்கிட்டு வரல.
ஓகே.
நான் போவேன், தோன்றதை செய்வேன். ஆனா சாப்பிட்டு முடிச்சு எல்லாருமே வந்து அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட்புட் கொடுப்பாங்க.
ம்.
அது நார்மல் பீப்புள்.
ஓகே.
ஆனா தெய்வீகமான ஆட்கள் வந்து என்னுடைய சமையல் சாப்பிடும் போது இந்த சாப்பாட்டுல உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை நான் கேட்டதால நான் இதை உங்களுக்கு சொல்றேன்.
ஆ. ஓகே.
அப்போ ஒரு சமையல் வந்து ஒரு தெய்வீகமான ஆட்கள் உங்க வீட்டுக்கு வரும்போது அது ருசிக்கும் போது மன சந்தோஷப்படுறாங்க. அது எவ்வளவு ஒரு புண்ணியம் இருக்கு.
ஆமா, பெரிய, ரொம்ப பெரிய விஷயம். இல்ல, அது வந்து பெரிய விஷயம்ன்றதை விட இப்ப நீங்க இவ்வளவு நேரம் நீங்க பகிர்ந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, விலை மதிக்கவே முடியாத விஷயங்கள் ஒவ்வொன்றும்.
அதுதான்
இப்ப என்ன வந்து ரொம்ப எனக்கு இந்த நேர்காணல்ல மக்கள் சந்தோஷப்படுறாங்க அப்படின்றது காட்டிலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆத்ம சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஆத்ம திருப்தி. ஏன் அப்படின்னா மத பாகுபாடு இல்லாம, மத பேதம் இல்லாம ஆன்மீகத்தை பத்தி மட்டும், ஆன்மீகத்துல உங்களுக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் இறை சக்தி வந்து உங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரும் அப்படின்றது சொல்றீங்க. ரெண்டாவது, தன்னையும் அறியாம ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் அவங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னா அதை கிளென்ஸ் பண்றது எப்படின்னு அப்படின்னு சொல்றீங்க. அதாவது வீட்டிலிருந்து அந்த நெகட்டிவை விரட்டுறது எப்படி அப்படின்றதோட மட்டும் நிக்காம குளியல் முறையிலையும் சரி, நம்மளுடைய பூஜை முறையிலும் சரி, விளக்கேத்துறதுலயும் சரி, பஞ்சபூதத்தையும் நீங்க டச் பண்ணி நீங்க அதை கவர் பண்றீங்க. உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் அந்த நெகட்டிவ் எப்படி கிளென்ஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதும் நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க.
நான் சொல்லும் போது நீங்க கவனிச்சிருப்பீங்க, நான் செல்ஃப் கிளென்சிங் சொல்றேன். ஆனா அதுல பர்பஸ் பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் கிடையாது, டோட்டல் ஃபேமிலிக்கே.
ஆமா. அந்த அந்த வீட்டுக்கு.
நாளைக்கு உங்க வீட்டுக்கு யாராவது வரப்போற மருமகளாக இருக்கட்டும், இல்ல குழந்தை பிறக்க போற குழந்தையாக இருக்கட்டும், அந்த இடத்த என்ன ஒரு ஃபீல் அந்த குழந்தை அனுபவிக்கும்.
ஆமா ஆமா.
சோ எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் யோசிச்சா எல்லாருக்குமே பயன்படணும்ன்ற மாதிரி நம்ம யோசிக்கணும்.
Correct correct
நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா எதுவுமே நமக்கு நிரந்தரமாவே இருக்காது. கடவுள் என்னதான் கொடுத்தாலும் அது நிரந்தரமா கொடுக்க மாட்டாரு.
correct.
அதனால நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு மக்களுக்கு சில ரொம்ப பேசுறாங்கன்ற மாதிரி தோணலாம். ஆனா எனக்கு அவ்வளவு பெரிய அனுபவம் கிடைக்கல. ஆனா ஏதோ ஒரு இன்பில்ட்டா எனக்கு இந்த விஷயங்களை மக்களுக்கு கன்வே பண்ணணும்னு ஆசை.
Okay
இவர் மூலியமா நான் உங்ககிட்ட சொல்றதை ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாத்துக்கும் மேல எனக்கு மீடியாவுக்கு வரணும், எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், ஷேர் பண்ணணும்ன்ற எனக்கு ஆசை கிடையாது.
okay okay correct.
ஆனா எப்படி கன்வே பண்றது, இது வந்து நான் இந்த வீடியோவை குழந்தைங்க கூட பார்க்கலாம், 10 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களும் பார்க்கலாம், பெரியவங்க கூட பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
அப்போ பாதிக்கப்பட்டவங்க பார்க்கலாம். நாளைக்கு அவங்க நல்லா இருக்கும் போது நினைச்சுப்பாங்களா, ஒண்ணு சொல்லிச்சு நம்ம ஃபாலோ பண்ணோம்னு, அந்த ஒரு விஷயம் போதும்.
ஆமா.
அது கடவுள் வந்து முடிஞ்சா நாளைக்கு 4 பேருக்கு நல்லது செய்யணும், இல்லையா அமைதியா இருக்கணும், அவ்வளவுதான்.
ரொம்ப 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 உங்களுக்கு நன்றிங்கம்மா. ஏன்னா இந்த விஷயம் வந்து ஷேர் பண்றதுக்குன்னே ஒரு பெரிய மனசு வேணும். எல்லாத்துக்கும் மேல நீங்க இங்க இருந்து பேசல, நீங்க இங்க இருந்து பேசிட்டு இருக்கிறீங்க. அது சொல்லுவாங்கல்ல, சில பேர் வந்து அவங்க யோசிக்கவே இல்லை, மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படியே பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உணர்வுல இருந்து நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உணர்வுல இருந்து நீங்க அதை வந்து பதிவு பண்ணிருக்கீங்க. உங்களுடைய பதிவுல நான் என்ன ஒரு நோக்கத்தை, உள்நோக்கத்தை பாக்குறேன்னா, அதாவது இந்த மாதிரி இனிமே யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, ஏன்னா நம்ம ஒரு பாதிப்பை கடந்து நம்ம வரோம், நம்ம நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி இன்னொரு குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது, அதிலும் குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு அக்கறை உங்களுடைய அந்த குரல்ல மேல் நோங்கி இருக்கு.
கண்டிப்பா
இது மூலியமா நாங்க எடுத்துக்கிற மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் சுயநலம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? சோ அது இருக்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப அழுத்தமா பதிவு செஞ்சிருக்கிறீங்க. சோ மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள், பல வாழ்க்கை அனுபவங்கள், பல இறை கலைகள், இறை அனுபவங்கள், இதை பற்றி நம்ம இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் நம்ம வந்து நிறைய டாபிக் வைஸா, ஒரு ஒரு டாபிக் வைஸா நம்ம வந்து திரு சுமதி அவர்கள் கிட்ட ஒவ்வொரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயமா கேட்டு அதுக்கான விளக்கத்தை நம்ம பெறுவோம். வணக்கம்.